சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசிக்கு இவ்வாண்டு பலன்கள் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பலன்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, நம்ம ராசியில் கேது பகவான் தற்பொழுது பயணம் செய்து கொண்டிருக்கிறார். நம்ம ராசிக்கு ஏழாம் பாவத்தில் ராகு பயணம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக இதுவரைக்கும் சிம்மராசி அன்பர்கள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. நெருங்கிய உறவில் ஒரு விரயங்கள், உயிரிழப்புகள் கூட ஏற்பட்டிருக்கலாம். இல்லைன்னா கடன் சுமை, நோய், இது மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பார். காரணம் என்னென்னா, நம்ம ராகு ராகு பகவான் நமக்கு ஏழாம் பாவகத்தில் போகிறார். ராசி மேலேயே கேது பகவான் போயிட்டுருக்கிறார். இப்போ தற்சமயம் குரு பகவான் வந்து அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி பன்னிரெண்டாம் பாவகமாகிய கடக பாகத்தில் வரப்போகிறார். கடகம் அப்படிங்கிறது நம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகம். இந்த குரு நம்ம ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, அஷ்டமாதிபதியும் கூட. அவர் வந்து நம்ம ராசிக்கு பன்னிரெண்டில் வரப்போகிறார். சனி பகவான் நம்ம ராசிக்கு எங்கே உட்கார்ந்துருக்கிறார்? எட்டாம் பாவகத்தில் அமர்ந்துள்ளார். மீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் பாவகத்தில் அமர்ந்திருக்கிறார். பொதுவாக வருட பலன்கள் அப்படிங்கிறது யாரை வைத்து சொல்கிறோம் என்றால், குரு பகவான், நிழல் கிரகங்களான ராகு கேதுக்கள், சனி பகவான், இவர்களை வைத்துத்தான் வருட பலன் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுகிறது. சுய ஜாதகம் முக்கியம். சுய ஜாதகத்தோட கோச்சார ஜாதகத்தை இணைத்து பலன் சொல்ல வேண்டும். அவ்வகையில் கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறத வருட கிரகங்கள், சரிங்களா? வருட பலன்கள். இந்த வருட பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா, நம்ம ராசிக்கு குரு பனிரெண்டில் விரயமாகிறார். அப்போ பன்னெண்டாம் பாவகத்தில் உச்சம் பெறார். அப்போ விரயம் அதிகமாகும், சரிங்களா? யாருக்காக விரயமாகும்? குழந்தைகளால் விரயமாகும், கௌரவத்துக்காக விரயமாகும், இது மாதிரி மனைவிக்கு உடல் உபாதைகள், இந்த மாதிரி தனது ர இரத்த வழி உறவுகளில் விரயங்கள், இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்ருப்பார். கணிதம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். கணக்கு, வருமானம், குடும்பம், தன்னை பற்றினது, இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கும். அலர்ஜிகளை கொடுத்துருவார். தோல் அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி, ஏதாவது ஒரு வகையில் டஸ்ட் அலர்ஜி, நுரையீரல், மூச்சு திணறல், வீசிங், இருதயம், அடிவயிறு, இது சார்ந்த உபாதைகளெல்லாம் கொடுத்துருவார். அதனால் மிதுனராசி அன்பர்கள் மதுரை போயிட்டு வாங்க, சரிங்களா? சிம்மம், சிவ சிவபெருமான், சூரியன், அதாவது ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் உச்சம் பெறுவார். அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? சிவபெருமானை கும்பிடணும். ஓம் நம சிவாயம், சிவாய நம, சரிங்களா? மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் போய் பார்த்து கும்பிட்டு வாங்க. அப்போ மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் கண்டிப்பாக குறையும். இதில் மாற்று கருத்தே கிடையாது, கண்டிப்பாக குறையும். அதனால் தவறாமல் ஒரு முறையாவது இந்த வருடம் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஏழாம் பாவகம், மனைவியார், கல்யாணம் ஆனவங்களுக்கு மனைவி, தொழில் செய்கிறவங்களுக்கு லைஃப் பார்ட்னர், இந்த மாதிரி இடங்களில் விரயங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா அது காளி வழிபாடுகள் செய்யுங்க. பத்திரகாளியம்மன், உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம தேவதைகள், வனபத்திரகாளி, ஏன்னா சனி பகவானோட வீட்டில் உட்காந்து வனபத்திரகாளியை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? ஆளுமை திறமை அதிகம். தன் கோபத்தை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணணும். சரிங்களா? கோபத்தை அடக்கி, சரிங்களா, உணவு பதார்த்தங்கள் அப்படிங்கிறத விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது உங்கள் மேலே அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஜாதகர் மேலே தான் கேது போகுது. அப்போ கண்டிப்பாக நம்ம மேலே கவனம் வேணும். விநாயகரை போய் கும்பிட்டுவாங்க. கேதுனா விநாயகர் தான், ராசிலேயே போயிட்டுருக்கிறார். அப்போ கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு பண்ணணும். மதுரையில் முக்குருணி விநாயகர் இருப்பார், அவரை போய் கும்பிட்டுவாங்க. அப்போ அந்த விநாயகர் வழிபாடு உங்களுக்கு பல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். சிம்மராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். அடுத்து ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் கொஞ்சம் மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். ஏன்னா இன்னொரு ஒன்பது மாதம், கடந்த ஒன்பது மாத காலகட்டமாக சிம்மராசி அன்பர்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் வந்துட்டுருக்குறோம். இனி வரக்கூடிய இன்னும் ஒரு ஒன்பது மாதம், ராகுகேதுவோட பயிற்சி பதினெட்டு மாதம், அதில் ஒன்பது மாதங்கள் கடந்து விட்டது. இன்னொரு ஒன்பது மாதம் கழித்து அடுத்து வரக்கூடிய ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் நம்ம ராசிக்கு நல்லதொரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கவலை வேண்டாம், மன வருத்தம் வேண்டாம், அஞ்ச வேண்டாம், பயம் கொள்ள வேண்டாம். அதாவது முழு முதற்கடவுளாம் விநாயகப் பெருமானை தொழுங்கள். அப்பன் சிவபெருமானிடம் சரணாகதி அடையுங்கள். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு அம்பாள் வழிபாடு, மலை மேலே ஏதாவது மலை ஏறி போய் அந்த மலை மேலே இருக்கக்கூடிய காளி, பத்ரகாளி, சிவன், இந்த மாதிரி ஏதாவது மலை மேலே போய் கோயிலில் போய் கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம கஷ்டப்படணும், வருத்தப்படணும், வருந்தணும். அதுக்காக மலை மேலே பயணம் செய்யலாம். ராகு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடலாம். சரிங்களா? ஐயப்பனை போய் பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? ஐயப்பனை போய் பார்த்துட்டு வரும்போது இந்த மாதிரி நடைபாதைகள், நடைபாதையாக போய் மாலை போட்டு, கேதுனாலே சன்னியாச கோலம் கண்டிப்பாக மாலை போடணும். அப்போ மாலை போடக்கூடிய தருணங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் மாலை போடலாம். மலைக்கு போயிட்டு வரலாம். சபரிமலை யாத்திரைகள் அப்படிங்கிறது பயணம் நடைபாதையாக போயிட்டு வரலாம். சரிங்களா? காவி உடுத்தி போயிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த கேது பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார். ஏழாம் இடத்தில் ஏற்படக்கூடிய இன்னல்களை கண்டிப்பாக நீக்குவார். அதே மாதிரி குரு பகவான் விரய பாவகத்தில் வந்திருக்கக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு நல்லதொரு சுப விரயமாக ஏற்படுத்தி தருவார். சனி பகவான் எட்டாம் இடத்துல பயணம் செய்கிறார். அதனால் கண்டிப்பாக என்ன பண்ணுவார், சிறு சிறு உபாதைகளை கொடுத்தாலும் உங்களை காப்பார் என்று கூறி வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, அண்ணாமலையாருக்கு நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.